கடைக்கண் பார்வையா என்மேல் கருணை பொழிந்து செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாக்களால் ஆன புதிய Ramayana காவியத்தை புனையும் காவிய கவிஞனாய் என்னை அடையாளம் கண்டறிந்து என்னை தொடர்ந்து ஆதரித்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்றாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் முன்னூற்றி ஐம்பத்தி இரண்டாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், கைகேயி காலம். கைகேயிக்கு ஏன் இந்த இடர்நிலை ஏற்பட்டது என்று தயரதனின் மனத்துள்ளே கேள்விகள் எழுதல். பாடல் எண் முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இயல்பு நல்லோள் அவளுக்கேன் இந்நிலையோ, காய்ச்சலினால் துயருற்ற மயில் எனவே துவண்டாலோ, மூச்சினிலும் உயர் அன்பின் மழை நெஞ்சோள் உடைந்தாள் ஏன் ஆச்சரியம். தயரதனின் மனம் இதனை தாங்கவில்லை நிச்சயமாய். இதுவே இந்த முன்னூற்றி ஐம்பத்தி இரண்டாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். இயல்பு நல்லோள் அவளுக்கேன் இந்நிலையோ காய்ச்சலினால் என்ற முதலாவது வரிக்கான விளக்கம். கைகேயின் துன்ப நிலையை கண்ட தயரதன் மிகவும் திகைப்பினை அடைந்து போனான். தான் கொண்ட திகைப்பினால் அவனது மனத்துள்ளே ஏன் இவளுக்கு இந்த நிலை ஏற்பட்டது என்றவாறு பல கேள்விகள் எழுந்தன. இயல்பிலே மிகவும் நல்ல பண்பினையே கொண்டவளும் நற்குணமே மிகுந்தவளுமான கைகேயிக்கு இவ்வாறான சூழ்நிலை ஏன் ஏற்பட்டது என்ற கேள்வி அவனது மனத்துள்ளே எழுந்தது. துயருற்ற மயிலெனவே துவண்டாளோ மூச்சினிலும் உயர் அன்பின் மழை நெஞ்சோள் உடைந்தாள் ஏன் ஆச்சரியம் என்ற இரண்டாவது மற்றும் மூன்றாவது வரிகளுக்கான விளக்கம். ஒருவேளை அவளுக்கு உடல் நல குறைபாடு எதுவும் ஏற்பட்டதோ, காய்ச்சல் ஏதும் ஏற்பட்டு துன்புற்ற காரணத்தால் துடித்து போய் வீழ்ந்து கிடக்கும் மயில் என்னும் பறவையானது அடையும் துன்பத்தினைப் போலவே அவளது உடலும் துவண்டு போனதோ, உடல் துவண்டு போன காரணத்தால் அவளது உள்ளமும் துவண்டே போய்விட்டதோ என்று நினைத்தவன் கைகேயியானவள் அன்பை பொழியும் தனது எண்ணத்திலும் உயிர் மூச்சாய் வெளிப்படுத்தும் அன்பு மிகுந்த வார்த்தையிலும் வேண்டியவர் வேண்டாதவர் என்ற பாகுபாடு பார்க்காமல் அனைவருக்கும் அன்பை காட்டுகின்ற உயர்ந்த பண்பு மிகுந்த அன்பினை பொழியும் வான் மழையைப் போலவே அனைவரிடத்திலும் அன்பினை காட்டும் மழையின் நெஞ்சத்தினை கொண்டவளாக திகழ்பவள்.
வான்மழை போன்ற அத்தகைய உயர்ந்த அன்பினையே கொண்டவளான கைகேயியானவள் தனது மனமும் உடைந்து போய் ஏன் இவ்வாறாக தரையிலே வீழ்ந்து கிடக்கிறாள்? இது மிகவும் ஆச்சரியமாக உள்ளது. தயரதனின் மனம் இதனை தாங்கவில்லை நிச்சயமாய். பேரன்பு கொண்ட சிறந்த பண்புள்ளம் கொண்டவளான கைகேயிக்கு கூட இப்படியும் நடக்குமோ? இதை என்னால் நம்பவே முடியவில்லை என்றெல்லாம் எண்ணியவாறே தயரதன் செயலற்று போய் நின்றவனாய் ஆனான். அவனது மனத்துள்ளே உறுதியாகவே கைகேயிக்கு நேர்ந்த அத்தகைய துயரத்தை தாங்கவே முடியாதவனாக அவன் ஆகி போனான். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் முன்னூற்றி ஐம்பத்தி மூன்றாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.